கவி பர்னிச்சர், trichy யில் பர்னிச்சர்கள் குறைந்த விலையில் உயர்ந்த தரத்தில் கிடைக்கும் இடம் நம்ம கவி பர்னிச்சர்ஸ்.
ஏற்கனவே பெரம்பலூர் மாவட்டத்தை குறிவைத்து குடுமியான்மலை ரவிச்சந்திரன் பெரிய வசூல் வேட்டை நடத்தினதை பேசியிருந்தோம். அது யார் யார்கிட்ட எப்படியெல்லாம் யார் மூலமா அந்த மோசடியை அரங்கேத்தினாரு அப்படிங்கிற விவரம் நமக்கு அதிர்ச்சியூட்டுது. அது மட்டும் இல்லாம இவ்வளவு செஞ்சுவிட்டு ஒன்னும் தெரியாத ஆள் மாதிரி நீதிமன்றத்துல அவர் வக்கீல் மூலமா எனக்கு இதுல சம்பந்தமே கிடையாது, 2013 நடந்த விஷயத்துக்கு இப்ப எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, இது சும்மா வந்து பணம் கொடுக்கல் விவகாரம் தான் அப்படின்னு தைரியமா பேசவும் முடியுது அப்படின்னு சொன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது? வாங்க விரிவா பேசலாம்.
நம்மளுடைய இந்த angusam aram சேனலுக்கு முதல் முறையாக பார்வையாளராக நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.
குடுமியான்மலை ரவிச்சந்திரனுக்கு எதிராக புதுக்கோட்டை மாவட்டத்துல சிபிசிஐடி சவுத் போலீசார் 2/2025 அப்படிங்கிற ஒரு முதல் தகவல் அறிக்கையை பதிவு பண்றாங்க. என்னைக்கு? அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி. அதுல A1 அண்ணன் ஏசி ரவிச்சந்திரன், சவரிமுத்து அருள்தாஸ் அறக்கட்டளையினுடைய தலைவர். அப்புறம் நிர்வாகிகள் Daniel John Kennedy, Joseph Peter, Dhanraj, இவங்களோட சேர்ந்து அந்த பெரம்பலூர்ல சொன்னோம் இல்லைங்களா, எஸ்என்ஐ கணேசன், அவரு வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு வாத்தியார். அறக்கட்டளைக்கு வெளிநாடுகள்ல இருந்து பல லட்சம் கோடி வர இருக்குது, வந்துருச்சு. அந்த பணத்தை நாம எடுக்கணும்னா சில லட்சங்கள் தேவைப்படுது, நம்ம ட்ரஸ்ட்டுக்கு ரிசர்வ் பேங்கோட நேரடி தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கதை கட்டி தான் இந்த பணத்தை வாங்கியிருக்காங்க. அதாவது 1 லட்சம் கூட 1 கோடி தாரேன், இதுதான் அந்த தாரக மந்திரம். இதுல முக்கியமா இதுல ரோல் பிளே பண்ணியிருக்கிறது சசிகுமார் அப்படிங்கிற ஒரு நபரை சொல்றாங்க. அப்பா பேரு முத்துசாமி. ஏறத்தாழ 2012வது வருடத்துல மட்டும் 19 லட்சம் ரூபாய் வரைக்கும் அவர்கள் அந்த மோசடியை செஞ்சிருக்கிறாங்க. 2012லயே பணம் கொடுத்துட்றாங்க. தொடர்ச்சியா வந்து கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க பல்வேறு காரணங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த தருணத்துலதான் பெரம்பலூர் மாவட்டத்துல அந்த மாவட்டத்துல சர்க்குலேட் ஆகக்கூடிய பத்திரிகைகள்ல ஒரு விளம்பரம் வருது. அதாவது அண்ணன் ஏசி ரவிச்சந்திரன் நடத்தக்கூடிய அந்த சவரிமுத்து அருள்தாஸ் அறக்கட்டளையினுடைய அதிகாரப்பூர்வ உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி சில பேரினுடைய பெயர் பட்டியலை வந்து வெளியிட்டு அவங்களுடைய விலாசத்தோட போட்டு இவங்க தான்ப்பா எங்களோட அதிகாரப்பூர்வ உறுப்பினர்கள்னு ஒரு விளம்பரத்தை கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு ஏற்கனவே அந்த ட்ரஸ்ட்டுக்கு பணம் போட்டவங்க எல்லாருமே அதிர்ச்சியாகி என்னன்னு கேட்க போகும் பொழுதுதான், இதுவரைக்கும் இந்த பெரம்பலூர் மாவட்டத்துல நாம மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருந்தோம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்மள மாதிரி நமக்கு தெரியாமலேயே இதே மாவட்டத்துல பல பேரை ஏமாத்தி இருக்கிறாங்கிற விவரம் அப்பதான் அவங்களுக்கே தெரிய வந்திருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்துல மட்டும் குறைந்தது 400க்கும் மேற்பட்ட நபர்களிடம் அவர்கள் இந்த மோசடியை அரங்கேற்றி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல நமக்கு தெரிந்த வரையில் ஒரு அதிகாரப்பூர்வமான தகவல் எடுத்துக்கிட்டோம்னா, கொலக்கானத்தத்தை சேர்ந்த ரங்கசாமி மகன் ராஜா அவர்கிட்ட ஒரு 6 லட்சம் ரூபாயை ஆட்டை போட்டிருக்கிறாங்க. அடுத்து காரை அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த சின்னசாமி மகன் நீலராஜ் அவரு ஒரு 10 லட்சம். அவரு மட்டும் 10 லட்சம் கொடுத்தா பத்தாது இல்லையா, அவங்க மனைவியும் சேர்ந்து கொடுத்தாதானே கரெக்டா இருக்கும். நீலராஜோட மனைவி அவங்க பேர்ல ஒரு 5 லட்சம். இதுல கொடுமை என்னன்னா, ஒருத்தொருத்தவங்களுக்கு தனி ஐடி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையை வந்து காமிச்சிருக்கிறாங்க. அப்ப புருஷன் பேர்ல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், பொண்டாட்டி பேர்ல ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அப்பா பேர்ல ஒண்ணு, அம்மா பேர்ல ஒண்ணு, இப்படின்ட்டு குடும்ப உறுப்பினர்களே பிரிச்சு பிரிச்சு பணத்தை போட்ட சம்பவம் அப்படிங்கிறது இதுல ரொம்ப குறிப்பிடத்தகுந்ததா இருக்குது. அடுத்து முருக்கன்குடியை சேர்ந்த சசிகுமார் மனைவி கீதா அவங்க ஒரு 5 லட்சம். குளத்தூரை சேர்ந்த மருதை மகன் இளையராஜா 44,64,000 ரூபாய். அப்புறம் காரைங்கிற கிராமத்தை சேர்ந்த மருதன் மகன் செந்தில் முருகன் ஒரு 15 லட்சம். காரை நீலராஜ் மனைவி 5 லட்சம். காரை சுலைமான் மகன் ராஜா முகமது ஒரு 21 லட்சம். ராஜா முகமதுனுடைய மனைவி பைரோஸ் பேகம் அவங்க பங்குக்கு ஒரு 5 லட்சம். அதே காரையை சேர்ந்த ஆறுமுகம் மகன் மூக்கன் ஒரு 5 லட்சம். செந்தில் முருகன் மனைவி அமலா ஒரு 5 லட்சம். செல்லிப்பாளையம் முத்துமகன் சீனிவாசன் ஒரு 15 லட்சம். இப்படி கல்யாண விருந்துக்கு மொய் வைக்கிற மாதிரி ஆளுக்கெல்லாம் 5 லட்சத்துக்கு மேல இப்படி பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்கிறாங்க. இது எல்லாமே அதே ஊரை சேர்ந்த பாலசுப்ரமணியன் மகன் பாலச்சந்தர் அப்படிங்கிற நபர் தான் ஏஜென்ட்டாக இருந்து இந்த காசை எல்லாத்தையுமே வசூலிச்சு கொடுத்திருக்கிறாரு. அடுத்தது கீழப்புலியூருங்கிற கிராமத்தை சேர்ந்த சிங்காரவேல் மகன் முத்தரசன் அவரு ஒரு 7 லட்சத்தை இழந்திருக்கிறாரு. அவர்கிட்ட ஏமாத்தி காசை வாங்கினது சாத்தாநத்தத்தை சேர்ந்த ஆதிமூலம், அரியலூர் மோகன், திண்டுக்கல் ஏஜென்ட் கங்காதரன். இந்த 3 பேரும் மூளைச்சலவை செய்துதான் இந்த பணத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதே கிராமத்தை சேர்ந்த ராமசாமி மனைவி வாசுகி, ரமேஷ் மனைவி சங்கீதா, இவங்களை எல்லாத்தையுமே இந்த சாத்தாநத்தம் ஆதி மூலம் தான் அவர் மண்டையை கழுவி அங்கிட்டு கொஞ்சம் காசு வாங்கியிருக்கிறாரு. அதே போல அரசனூரை சேர்ந்த பிச்சை மகன் ராமராஜ், அவரை பாப்பான்கரையை சேர்ந்த அருணாச்சலம், அணுக்கர்குடிகாடு சந்திரசேகர், இந்த நபர்கள் மண்டையை கழுவி காசை வாங்கியிருக்கிறாங்க. ஆக அந்த பெரம்பலூர் மாவட்டத்தையே இப்படி சுத்தி மொட்டையடிச்ச இந்த கும்பல் அதே பெரம்பலூர் மாவட்டத்துல சிபிசிஐடி போலீசார் கிரைம் நம்பர் 3/2025 ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு வழக்கு, பெரம்பலூர் சிபிசிஐடி போலீசார் இங்க தனி வழக்கு. அந்த பெரம்பலூர் சிபிசிஐடி போலீசார் பதிவு செய்த அந்த வழக்குக்கு எதிராக தன்னை பெயில்ல விடணும்னு சொல்லி அருள்தாஸ் தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையில என்னெல்லாம் சொல்றாரு தெரியுங்களா? ஐயா, இந்த விவகாரம் நடந்தது 3/3/2013 இருந்து 6/8/2024 வரைக்கும். அப்ப நடந்த சம்பவத்துக்கு இப்ப போய் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அதனால இது செல்லாது செல்லாது. அது மட்டுமா, இதெல்லாம் சும்மா பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரம் தான், மணி டிஸ்பியூட், இதுக்கு போய் இவ்வளவு பெரிய சீரியஸான பிரச்சனைன்ட்டு வந்து கேஸ் போட்டிருக்காங்களே. அடுத்தது இதெல்லாம் பாதி வந்து பொய் புகாரு. அடுத்து ரொம்ப முக்கியமா, சரி இப்படி பணம் கொடுத்தேன் போனேங்கிறாங்களே, அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருக்குதா மணி டிரான்சாக்சனுக்கு அப்படிங்கிற இந்த வாதங்களை எல்லாத்தையுமே யாரு குடுமியான்மலை ரவிச்சந்திரனுக்கு ஆதரவாக நீதிமன்றத்துல முன்வைக்கப்பட்ட வாதங்கள். அப்ப இதற்கு எதிராக அரசு தரப்புல A1 ரவிச்சந்திரன்ல இருந்து ஒரு 8 பேர் இந்த வழக்குல இன்வால்வ் ஆகியிருக்காங்க. இவங்க ஆர்பிஐ தரப்பிலிருந்து வழங்கப்பட்டதாக ஒரு மோசடியான ஆவணங்களை எல்லாம் காமித்து தான் இந்த மோசடியில ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இதே மாதிரி இதே தன்மையில இந்த ஆளுக்கு எதிராக ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவான வரலாறுலாம் இருக்குது. ஆகவே இவரை பெயில விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைத்து தான் அந்த பெயில் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. இந்த விவகாரம் தொடர்பா நாம தொடர்ந்து பேசுவோம்.
நம்மளுடைய இந்த angusam aram சேனலுக்கு முதல் முறையாக பார்வையாளராக நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.